பகவான் வந்து 12 வருஷம் 12 விதமாக மலர்களால் நீ மலரெடுத்து எனக்கு பூஜை செய்யணும்னு சொன்னார்.
ஆமா
சக்தியானவள் பாலாத்தங்கரை ஓரத்திலே தெப்பக்குளம் அமைத்து நந்தவனத்தை அமைத்து அம்மா பூஜை செய்து கொண்டிருந்தார்.
ஆமா அமைத்து ஆமா.
தெய்வலோகத்திலே இருந்து தெய்வ கன்னியர்கள், சப்த கன்னியர்கள், சப்தனா 7, இந்த 7 கன்னிமார்களும் குளித்து நீராடி பெண்களுக்கு பூவுனா கொஞ்சம் இஷ்டமா இருக்கும் பார்த்துக்கோங்க.
ஓ சட்டனை ஆளா? ஏ அப்பா விட மாட்டா.
இந்த மலர்களை பறித்தா இவர்கள் தெய்வலோகத்துக்கு வருகின்றார்கள்.
ஆமா. ஓ தெய்வலோகத்துக்கு கிளம்பி வந்து
பார்வதாதேவிக்கு 12 விதமாகிய மலர்கள் 12 கூட வேணும்னு சொன்னாரே பகவான்.
ஆமா.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கூடையா குறைஞ்சுக்கிட்டு இருக்கு.
உடையா பூவா பறிச்சு கொண்டாந்து
அண்ணனாகிய கண்ணனை அழைத்தார். கண்ணன் வந்து தங்கைப்படும் துயரத்தை கண்டு தெய்வேந்திரன் பூங்காவனத்திலே மலர் எடுத்தார்.
ஆமா
இது நாளுக்கு நாளும் நடைபெறுவது என்னன்னு நம்ம பார்க்கணும் என்று என் பெருமாளாகிய கண்ணன் ஒரு நாளை பார்க்க சப்த கன்னியர்களோ தெப்பக்குளத்திலே நீராடி கொண்டு இருக்க இதை அறிந்த கண்ணன் காற்றும் கடும் புயலை ஏவல் செய்தார்.
பார்க்கணும் சத்த கண்ணீர்கள் எல்லாம் ஆமா.
மழை அடுக்கி சப்தகன்னியர்கள் 7 பேரும் தன்னுடைய உடைகளை கரையிலே கலட்டி வைத்துவிட்டு தெப்பக்குளத்திலே நீராடினார்கள்.
இப்ப மழை காத்தடிக்கி. ஆமா. குளிச்சா நீராடுனா
கண்ணன் இவர்களுடைய உடவையை எடுத்து சரக்கு மர பொந்துக்குள்ள கொண்டு வச்சுட்டார்.
ஓ சரக்கு பொந்துக்குள்ள சரக்கு மரம் பொந்து எல்லாரும் பொந்துக்குள்ள வச்சுக்கிட்டாரு.
ஐயையோ மழை பொழிகிறதே என்று கன்னியர்கள் தன்னை மறந்து கரைக்கு வருகின்றார்கள்.
ஆமா
மறுபடியும் காற்றும் புயலும் ஏவல் செய்து இவர்களுக்கு குளிர்தாங்கல.
ஆமா.
சத்தியமுனிவர் யாகத்தை வளர்த்தார்.
சரி.
சற்று தூரம் யாகம் தெரிகிறதே என்று யாகத்தின் முன்பாக குளிர் காய்ந்தார்கள்.
ஆமா.
ரிஷிக்கற்பு ராத்தங்காது.
தங்காது.
எப்பேற்பட்ட ரிஷியாக இருந்தாலும் பெண்ணை கண்டால் தனக்கு ஒரு மயக்கம் உண்டு என்பார்கள்.
ஆமா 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 ஆமா.
ரிஷிக்கற்பு ராத்தங்காமல் கன்னிமார்கள் 7 பேர்களுமாக 7 ஆம்பளை பிள்ளையை பெற்றெடுத்தார்.
ஏப்ப 7 ஆண் குழந்தை பெத்துட்டான்.
ஐயையோ நம்மளுக்கு ஆண்கள் ஆகாத ஆதி கைலாசம் எப்படி போவது என்று தவித்தார்கள்.
ஆண்களால் அடிக்காண்டு
நூற்பாலம் அமைத்து கைலாசம் செல்லும் வேளையிலே என் பெருமாள் நூற்பாலத்தை வெட்டி விட்டார்.
துண்ட வெட்டி விட்டாரு.
நீங்க எல்லாரும் வேட்டியன்னா இந்த 7 பிள்ளையை யார் வளர்ப்பது?
ஆமா. யார் வளர்க்க?
சுவாமி எங்களுக்கு ஆண்கள் ஆகாது, நாங்கள் எப்படி தெய்வ கைலாசம் போகுவது?
ஆமா. போவது.
சிவன் எங்களை ஏத்துக்கிட மாட்டேனார்.
ஆமா.
அப்படி நாங்கள் இந்த பிள்ளையை வளர்க்கணுமானா குறைஞ்சது 5 வயசு வரைக்குமாவது தாய்ப்பால் குடித்து பிள்ளைகள் வளரணும்.
ஆமா. 5 வயசு தாய்ப்பால் கொடுக்கணுமா?
இந்த 5 ஆண்டு காலம் உலகத்திலே சூரியன் உதிக்கக்கூடாது, சந்திரனும் உதிக்கக்கூடாதுன்னா இருளாக இருந்ததை 5 ஆண்டு காலமாக பிள்ளைகளை வளர்த்தார்கள்.
பாத்தீங்களா?
கைலாசம் சென்றார்கள்.
ஆமா.
என் பெருமாள் 7 பிள்ளையும் கொண்டு வந்து கைலாசத்திலே கடவுள் பகவான்கிட்ட ஒப்படைத்தார்.
ஒப்படைச்சா
பகவான் பார்த்தார், இந்த பிள்ளைகளை வளர்க்கும் சக்தி யாருக்கு இருக்கு?
யாருக்கு இருக்கு?
புத்தாபுரத்திலே அரசி பரிகாரம் செய்து ஆட்சி செய்து கோட்டை போட்டு வாழ்ந்தவாரா தாய் பத்திரகாளி.
இந்த ஆத்தா பத்திரகாளி அம்மா.
உங்க தங்கச்சிட்ட போய் ஒப்படைச்சு போறோம்னா பத்திரகாளிட்ட என் பெருமாள் 7 பிள்ளையும் ஒப்படைத்தார்.
ஆமா. சரி.
பிள்ளைகளுக்கு தாய்ப்பாலும் கொடுக்க முடியாது, ஓட்டுப்பாலும் கொடுக்க முடியாது, புலிப்பால் கொடுத்து பிள்ளைகளை வளர்த்தாராம்.
குடிக்க முடியாது. ஓட்டுப்பால் விட கொடுக்க முடியாது. அவன் பலசாலி உள்ள பலசாலியா இருப்பாங்க.
ஆமா, புலிப்பால் கொடுத்து வளர்த்ததுனால இன்னைக்கு அவங்களுக்கு இருக்க பலம் நம்மளுக்கு இருக்காது.
இருக்காது இருக்காது, பலசாலி உள்ளவர்கள்.
எவ்வளவு வேலை பார்த்தாலும் பாருங்க, தாய்மார்கள் தான் கும்மி அடிச்சாங்க, கொஞ்சம் கூட களைப்பு இல்லாம இருக்காங்க.
ஆமா,
இந்த மாமா தவுல அடிச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துட்டாங்க பாருங்க.
அப்ப அந்த புலிப்பால் குடிச்ச பலம் பாத்தீங்களா? ஒரு கோட்டை குடிக்காது.
அப்படி பிள்ளைகளை வளர்த்து மதுரை மாநகரத்திற்கு கொண்டு வந்து சேர சோழ பாண்டியரை அழைத்து பிள்ளைகளுக்கு பட்டம் சூட்டினார்.
வளர்த்தி. ஆமா ஆமா, சரி.
பாண்டிய நாட்டிலே வந்து பிள்ளைகளுக்கு பட்டம் சூட்டினதுனால அவர்களுக்கு பாண்டி நாடார் என்று பெயர்.
ஆமா, ஓ, பாண்டிய நாடாருக்கு பேர் கொடுத்திருக்காங்க.
பத்திரகாளி வளர்த்த மக்கள்.
ஆமா, பத்திரகாளியம்மா வளர்த்த மக்கள் பாண்டிய நாடாரு.
ஆமா, இந்த பாண்டிய நாட்டிலே மதுரை மாநகரம் சொன்னா பாண்டிய நாடு தானே.